தீவக உயர்வானிலையே
ஸ்டாண்ட் இருக்குது.
தீவக உயர்வானிலையே செங்காதிர் வழியே உலகமும் யாவும் தழைக்க, உலகமும் யாவும் தழைக்க புனிதர் மன்னதர் மன்னதர் ஒழுக்க தீவக உயர்வானிலையே
ஜெகநிலையே
மாறி பொழிவது மக்கள் செழிப்பதும் மன்னர் பூங்காலம் குலம் பிழைப்பதும்
மடு செழிப்பது மத செழிப்பது மன்னர்
மாறி பொழிவது மக்கள் செழிப்பதும் மன்னர் பூங்காலம் காரியமிங்கிய கண்டு எழிப்பதும்
காடுகளிலே கட்டி அடிப்பது
காரியமிங்கிய கண்டு எழிப்பதும் காடு வாழ்க தோறும் உலகில் தீவக உயர்வானிலையே
ஜெகநிலையே.
விளக்கம். நீரளவை யாகுமாம் நீராமல் தான் கேட்டு நூலளவை யாகுமாம் நுண்ணறிவு மேலே மேலே தவத்தளவை யாகுமாம் தான் பெற்ற செல்வங்கள் தன்னுடைய குலத்தளவை யாகுமாம் குணம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எந்த உலகம்? இதுதான் சந்திராபுரி நாடு, சந்திராபுரி நாடு என்று தெரிவிப்பார்கள். என்னுடைய பெயர் தான் சந்திரவதனன், சந்திரவதனன் என்று தெரிவிப்பார்கள். அல்லும் பகலும் அறுபது நாடி என்னுடன் இருக்கப்பட்டவர்கள் இரண்டு வல்லவர்கள் ஒருவரும் காணவில்லை. எங்கே சென்றிருக்கிறார், என்ன செய்கிறார் என்று புரியவில்லை. பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலி.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலி.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலி. ஊருக்கு தேனாடும் திருப்புகழ் பாடி கடலாடும்.
குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலி.
சிறப்புடனே கண்ட தோட்டம் உண்டு,
சிறப்புடனே கண்ட தோட்டம் உண்டு, சிங்காரமயிலான தோட்டம் உண்டு.
கந்தன் தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட கூட்டம் உண்டு, உனக்கான மனக்கோயில்
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, அன்பு உனக்காக அன்பு நூல் பஞ்சமில்லை, அன்பு உனக்காக அன்பு நூல் பஞ்சமில்லை.
பழனியிலே இருக்கும் கந்த மனம், மாதையிலே கொடுக்கும்
கவலா
உன்னை கருத்தவன் என்ன கருத்துட்டா, ஊரை கருத்தவன் உலகத்தை கருத்துட்டா. கோயிலுக்கு போறான், கோயிந்தா போறான், குமரைய பார்த்தா கூட ஓடுறான். கோயிலுக்கு போறான், கோயிந்தா போறான், குமரைய பார்த்தா கூட ஓடுறான். உன்னை கருத்தவன் என்ன கருத்துட்டா, ஊரை கருத்தவன் உலகத்தை கருத்துட்டா. ஐயா ஐயா,
ஏன் அடிக்கிறா?
அடிக்கிறியாவது அணைக்கிறியாவது என்ன உனக்கு ஈனம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொரண இல்ல, சொன்ன மாடு.
ஐயா, ஈனம் மானம் சூடு சொர்ண சீழு ரத்தம் இதெல்லாம் இருந்தா நம்ம ஏன் ஊரு ஊரா வந்து கூத்தாட வரோம்?
யாரு யாரு யாரு?
இது உனக்கு கோவம் வருது, உனக்கு கோவம் வரும், ஆனா அவருக்கு வர வேண்டியது அவருக்கு வராது.
எனக்கு இருக்குது கோவம் வருது. ஆய் டாய், அங்க போகாத. ஏன் ஏன்
ஏன்? ஈனம் மானம் சூடு சொர்ண சீழு ரத்தம் இதெல்லாம் விட்டு வந்துக்கிறாரு.
அவர் சொல்லி அவர் கோபம் வர வேண்டியதானே.
டேய் கோவம் வந்தா நீ ஆள உயிரோடு இருக்க மாட்டாரு.
என்னங்க
என்ன அங்க அங்க நக்கு என்ன சைடு பாருவேன்,
இல்லை, இன்னும் குரல் கொடுத்த மாதிரி இருந்தது.
தோலை உரிச்சு விடும் ஐயா.
தோலை உரிச்சு சும்மா வைக்காத, நொன்னு நொன்னு ஆகிவிடும்.
ஆ ஆ ஆ
அப்படியே உப்பு தடவி அப்படியே ஊற போட்டு ஓடு போட்டு சோர்ந்து.
ஓடு ஓடு ஓடு.
என் பூண்டுன்னாவ உனக்கு பிடிக்கலை.
புட்டுக்கு இல்ல.
ஐயோ பிடிக்கலா?
ஆமா.
சரி கடை விடு. என்ன வாய்
டேய் என்ன பாட்டு போயா? யாருக்குடா? யாரு யாருடா?
என்ன ஓ
ஓ அப்படியோ.
ஐயோ அப்படியோ.
ஓடியா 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 வையே.
ஆ வா, ஓடியா வாயை வச்சுக்க.
டேய் எங்க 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 டேய் என்ன என்ன பஞ்சமரம் வச்சிருக்க?
வா, ரெண்டு வா வச்சுக்க. தலையில ஆகி போடும். ஐயோ ஐயோ ஐயோ, மூஞ்சி வச்சு ஓத்து மூஞ்சி நல்லா ஒத்துமையா வச்சுக்கிறேன் பாருங்க.
மூஞ்சி வச்சு மூஞ்சி.
ஐயா ஐயா,
ஆமா என்னமோ பாட்டு பாடிக்கிட்டே வந்த என்ன பாது?
எல்லாம் நான் ஒரு வழி போக்குங்க.
வழி போக்கு.
ஆமாங்க ஐயா, பயங்கரமான காடு.
காடு.
அந்த காலத்தில் நான் ஒண்டியா தான் வரணும்.
ஆமா.
அதனால பேய் பிசாசு மிருதங்கம்.
என்ன ஐயா எல்லாம் இருக்குது.
ஐயோ ஐயோ, பேய் பிசாசு மிருகம் இதெல்லாம் நிறையா இருக்குது.
ஆமா இருக்குது.
இப்படி பாட்டு பாடி போனோம்னா யாரோ 4-5 பேர் வராங்க பாருது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துன்னு ஓடிவிடும்.
ஓஹோ, கூட்டமா வராங்கன்னு சொல்லிட்டு அது பயந்து போயிடும்.
ஒரு ஆளை அடிச்சுதான் இல்லை, அதனால தான் உன்னை கட்டவன் என்னை கத்துட்டான், ஊரை கட்டுவான், உலகத்தை கத்துட்டான்.
ஆமா என்ன பாட்டு அது? ஒரு ஆளு இருந்தா ஊரே உலகத்தையே கெடுத்துடா.
இன்னும் ஒரு செல்போனை உலகத்தையே கெடுக்குது தெரியுமா?
என்னது?
அதான் ஒரு ஆள் கெடுக்குதான். சரி வா கடையில் விடு மச்சான்.
டேய் யாருடா? யாரு யாருக்கு யாரு மச்சான்?
எனக்கு வீட்டு ஞாபகம்.
யாரு
என் மச்சான் ஒருத்தன் இருக்கிறான்.
யாரு?
என் மச்சான் அவன் தம்பி நான் வெங்கடேசன்.
குமரேசன். பேர் பொருத்தமா வச்சுக்கிறாங்க பாரு.
ஆமாங்க.
வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற.
இல்லை பி அட வேலை ஓரமாக போனோம்னா ரெண்டு வாய் ஏற்றமா அப்படியே வாயை தோட்டமாக வந்துடலாம்.
ஓஹோ.
இதுக்குன்னு கடைக்கு போகணும், அரிசி வாங்கணும், அடுப்பு தேடணும், அப்புறம் விறகு தேடணும், வச்சுப்பட்டி தேடணும், இதெல்லாம் நேரமாகும்.
ஆமா. அதனால
அப்படி பண்ணோம்னா ஒரு கும்பலில் வாய வச்சுன்னா சரியா போச்சு.
கும்பல கும்பல வாய வைக்க.
அதுலேயே ஒரு கும்பலில் பூண்டு இருக்கும், கடுகு இருக்கும், கருப்பில் இருக்கும், வெங்காயம் தக்காளி பூண்டு இதெல்லாம் இருக்கும். தாழ்ச்சி வச்சிருப்பாங்க சுட சுடா.
காலை விட்டு காலை நேரத்தில் அவனுக்கு.
அதுவும் கோண கோணையா இருக்கும்.
டேய் சூத்தாண்டி சுப்ராயா.
என்ன வாய் என்னங்க ஐயா, என்னங்க ஐயா?
டேய் என்னடா? ஏய் இது எந்த நாடு?
இது தமிழ்நாடு தான்.
அடிக்க கூடாது பாக்குறவன் இல்லனா எடுத்தனா உன்னை பிச்சு விடும்.
ஆமா ஆமா, நீ ஏன் இந்த தொழிலை நல்ல தொழிலாச்சு, இதை விட்டு நீ பிச்சை எடுக்க போற?
என்னது?
இன்னும் பிச்சை எடுக்க போற நீ
ஏன் தட்டு தட்டு ஒண்ணு கொண்டது கூட கையில மடைய பிச்சு தோலை உரிச்சிடுவேன்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? ஓ அப்படி சொன்னியா?
ஆமாண்டா.
சரி கடை இது இந்த பாரு, வானா நான் அழுதுருவேன், வானா நான் அழுதுருவேன்.
டேய் இது எந்த நாடு? ஏண்டா எதுக்கு?
இது தமிழ்நாடு தான்.
ஐயோ நான் ஆளக்கூடிய நாடு.
ஓ, நம்ம வசிக்கக்கூடிய நாடு.
என்னது?
நம்ம வசிக்கக்கூடிய நாடு சந்திராபுரி.
நம்ம வசிக்கக்கூடிய நாடு சந்திராபுரி நாடு என்று தெரிவிப்பார்கள்.
ஆமா.
என்னுடைய பெயர்
போங்க மகாராஜா.
என்ன?
நீ மகாராஜா, நான் காவல்காரன்.
ஆமா. ஆமா.
உங்க முன்னாடியே உங்க பேரை சொன்னா 4 பேர் பார்த்து 8 பேரு
சொன்னா பார்த்து ஏண்டா குடிகார கண்ணாடி.
அப்படி காரி துப்புவாங்க. ஐயா, நீ வாயில வைக்க மாட்ட, அப்படியே அண்ணாந்து ஊத்திடுவ.
நானு
இல்ல சாப்பாட்டு சப்பி இழுத்துக்க.
கை எங்க போக கூடாது.
சரி, கடற்கரை முடி.
சந்திராபுரி நாட்டு ஆண்டு வரக்கூடிய சந்திரவதனன் சந்திரவதனன் என்று தெரிவிப்பார்கள்.
ஆமா சொல்வார்கள்.
சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
ஆமா.
ஆனால் எனக்கு ஒரு மனைவி இருக்கின்றார்.
ஆனால் உனக்கு பொண்டாட்டியா?
ஏன் எதுக்கு?
இல்ல, இவ்வளவு உயரமா இருக்கிற, இவ்வளவு வாட்டஞ்சாட்டமா இருக்கிற, உனக்கு ஒரு பொண்டாட்டியா? உனக்கு பொண்ணு எவன் கொடுத்தான்?
டேய் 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 யாரா டேய், ஆளை பார்த்து இடம் போடாத.
என்ன? ஓ,
குடும்பம் பண்றது எங்க இருக்குது?
ஆமா.
ஒழுங்கா அர்த்தம் சரிதான்.
சரி, கடை ஊரு.
டேய், என்னுடைய மனைவி சந்திராவதி அகால மரணம் அடைந்து விட்டார்.
பெண்ணுடைய பெயர்? ஆஹா,
ஒரு பெண் குழந்தை ஈன்று.
என்ன லாரிக்காரன் அடிச்சிட்டானா? லாரிக்காரன் அடிச்சிட்டானா? அகால மரணம்னா லாரிக்காரன் தான் அடிப்பான். சரி விடு, மாண்டு விட்டார்கள்.
டேய், என்னுடைய மனைவி இறந்து விட்டார்கள். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு கருப்புல கொத்த மாதிரி வளர்த்து வரண்டா.
என்னக்கா?
என்னுடைய மகள், அவருடைய பெயர் வள்ளி.
வள்ளியா? அந்த ஊருக்கே போகல, நீ வேற ஞாபகப்படுத்தாத.
என்ன எந்த ஊர் வள்ளிய சொல்ற நீ?
அந்த கல்லூரி பக்கத்தில் இருக்குது.
டேய், ஏண்டா என்னுடைய மகள் இருக்கின்றாரே சவுந்தரவல்லி.
ஓ, அதாவது சவுந்தரம் விட்டா வள்ளியை மட்டும் எடுத்துக்கினேன்.
ஆமா, ஞாபகப்படுத்துறேன் உனக்கு.
சரிதான் சரிதான்.
அதனால அவருடைய தங்கை ஒருவர் இருந்தால் அவருடைய பெயர் கற்பகம் என்று அழைப்பார்கள், கற்பக வள்ளி என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ ஆ சரிதான் சரிதாங்க.
ஆமாம், இரண்டாம் தரமாக திருமணம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ 20 எட்டாது.
ஆனால் எனக்கு 60, அவளுக்கு ஏணி வச்சா கூட
ஏன் அந்த இடத்துல படிக்கட்டு கட்டுறது தானே, ஏணி தான் எட்டலையே. சரி சரி. ஐயா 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 ஐயா, ஒன்றும் பொறுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறேன்.
அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன் நான். ஆனா பொறிக்க நானு.
நீ கீழே கிடக்கிறது எடுக்கிறேன்.
அப்படி என்றால் டேய், நான் ஏதாவது ஏடா கூடமா பேசினா கூட சொல்லிட போறேன்.
ஆ நான் இல்லை இல்லை.
கோபத்திலே சிறந்தவள்.
ஐயோ ஐயோ, ஆளு நல்ல வாட்ட சாட்டமாக இருப்பாங்க.
ஆமா. டேய், என்னுடைய பெண்ணை வளர்க்க வேண்டும் என்று அல்லும் பகலும் 60 நாயும் அன்னம் உண்டாமல் பச்சை தண்ணி கூட குடிக்கிறது கிடையாதுடா.
நான் ஆமாம். ஏன் சுடு தண்ணியாக வச்சு சாப்பிட்றது தானே, உடம்புக்கு நல்லது, அதனால சொன்னேன்.
அதனால இப்பொழுது எங்க போற நேரா?
ஆ சரி.
என் பொண்டாட்டி கிட்ட போற.
மானம் ஒன்று எனக்கு வெக்கமாக இருக்குது.
ஏன் என்ன என்னடா என்னது என்னது வேணாம்?
மானம் ஒன்று. நான் வீட்டுக்கு போய் ஒரு மாதம் ஆகுது. நான் இன்னைக்கு உன் பொண்டாட்டி போக மாட்டேன்.
யாரு?
ஆ.
டேய், நான் என்ன சொல்றேன், நீ என்னடா கேக்குற?
நீ சொல்றது உண்மைதான்.
ஆ.
நான் போக மாட்டேன்.
என்னப்பாச்சு?
நீ போவ, ஆனா உன் பொண்டாட்டியாண்டா எனக்கு சிதுக்கு சிதுக்குன்னு சீதபதி ஆகுது.
ஆ. ஆ. உங்களுக்கு
அப்புறம் அங்கே போயிட்டு சிதுக்கு சிதுக்கு சீதபதி ஆகி போச்சுன்னா
ஆமாடா உனக்கு மாடையா.
என்ன?
டேய், என்னுடைய மனைவி இருக்கின்றாளே கற்பகவல்லி, உன்னுடைய கணவர் அழைத்தார் என்று சொல்ல வேண்டும்.
ஆ ஆமா. ஆ. ஆஹா.
என்ன சொன்ன உடனே விட
சரிதான் சரிதான். பொண்டாட்டியாண்டா போடான்னு சொன்ன உடனே ஒரு மனிதனுக்கு 4448 நரம்பு, எல்லா நரம்பும் அப்படியே ஸ்டடியா நின்னுது.
ஆ. ஆ. ஆஹா.
போய் இட்டுன்னு வாடான்னு சொன்ன உடனே அதே இது தாழ்ந்து போச்சு. முக்கியமான நரம்பு உத்தரமல்லூர்
நான் அடித்தலே கொண்டு வரும். எங்கடா? போடா போடா போடா.
உத்தரவு. வா.